நான் இன்னைக்கு பாக்குறேன். சரி, அன்னைக்கு எம்ஜிஆர் சொன்னதெல்லாம் நியாயம் அப்படின்னு நினைச்சு பாக்குறேன். திமுக வந்தால் திரும்ப ரவுடிசம் வரும், அராஜகம் வரும், அக்கிரமம் வரும், என்னைக்கு இருந்தாலும் சொன்னாரு. அது உண்மை, அதான் நடக்குது.
கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன். எந்நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு கேப்டன் கிடையாது.
கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஒரு ஜோக்கர். அவர்
ஏகப்பட்ட தலைவர் எங்க அண்ணன் விஜயகாந்தையே நீங்க சாவடிச்சீங்க. இன்னைக்கு கோயில் கட்டி கும்பிடுறாங்க சார், கோயில் கட்டி கும்பிடுறாங்க. அன்னைக்கு ட்ரோல் பண்ணி ஒரு நல்லது செய்யணும்னு புரட்சி கலைஞர் பேரே வாங்கினார் சார் விஜயகாந்த்.
அவர் நிறைய ஏகப்பட்ட ஓட்டு, அதாவது இருநூறு சீட்டுக்கு மேல வருவார் பாருங்க. அவர் நம்ம முதலமைச்சர்.
இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா.
ஜெயிச்சு புது மாப்பிள்ளையா நம்ம ஊருக்கு வா. நான் செந்தூர பாண்டி தம்பின, எனக்கு தோல்வின்றதே கிடையாது. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த மீடியா ட்ரோலு, இந்த சோசியல் மீடியா ட்ரோலு, ஆபாசம், மல்லு சில்லு, இதெல்லாம் வச்சு இந்த அவதூறு பரப்புறது என்ன?